நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை.
யாராது டேய்?
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள்.
அதெல்லாம் கிடையாது.
பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சியில மாநாடு. நீ என்ன பண்ணுவே தெரியாது. அண்ணே வண்டி கிடைக்கல, கட்டுச்சோர கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு கூட கால்நடையா கூட வா.
என்னால முடியாது.
மாநாட்டுக்கு அண்ணன் அழைப்பை எழுதி வச்சிருக்கேன். என் கைப்பட ரெண்டு மூணு கடிதம் இருக்கு. அந்த கடிதங்களை வாங்கி சொந்தக்காரனை புறம் எடு.
அப்படியே ஊர்ல நாலு பேரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பால் டால் குடிச்சிட்டான்.
ஏன்
பஞ்சாயத்து விஷம் குடிச்சிட்டான்
ஏன்
அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போறதுக்கு ஓடி போய் ஒரு கார் எடுத்துட்டு வா.
ஏப்பா
நேத்து தானே பார்த்தேன், நல்லா தானே இருந்தேன்.
தம்பி. பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சியில மாநாடு. நீ என்ன பண்ணுவே தெரியாது. அண்ணே வண்டி கிடைக்கல, கட்டுச்சோர கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு கூட கால்நடையா கூட வா.
என்னால முடியாது.
இல்ல வாடகைக்கு மிதிவண்டி வாங்கி மிதிச்சுக்கிட்டாது வா.
என்னால முடியாது.
நீ வந்துரு.
என்னால முடியாது.
அண்ணே உனக்காக காத்திருப்பேன்.
என்னால முடியாது.
நீ என்ன பண்ணுவே தெரியாது.
இவரு சொல்லுவாராமா,
கட்டுச்சோர கட்டி கருவாடை சுட்டுக்கிட்டு கூட கால்நடையா கூட வா.
நாம கேட்டுக்கணுமா?
நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்படத்துறையில் பணியாற்றுகிற போது பாரபட்சம் இல்லாமல் எங்களை எல்லாம் பேரன்பு கொண்டு நேசித்த ஒரு பெருந்தகை.
யாராது டேய்? யாராது உள்ள வேண்டா கத்துறது?
தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவரோடு மிக நெருங்கி பழகிய பிள்ளைகள்.
அதெல்லாம் கிடையாது.
கேப்டன் கேப்டன் என்று அன்போடு அழைத்து அவரோட பழகியவர்கள் நாங்கள் எல்லாம்.
யாராது அறிவில்ல?
வணக்கம்.
சும்மா இருக்கணும். அப்புறம் அப்புறம் இவங்களை விட்டு விரட்டுங்கன்ற பாத்து.
சட்டசபைக்கு போவாரா சீமான்? சீமான் ஆட்சியை பிடிப்பாரா? சீமான் பேசுவது சரிதான், கொள்கை சரிதான், அதிகாரத்துக்கு வருவாரா? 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 வருவாரா?
பாரதியை பாடாது போற்றாத தமிழ் சமூகம் இருந்தா என்ன, செத்தா என்னடா, செத்தா என்னடா.
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
நீங்க எல்லாம் இவரை இவ்வளவு அவமானப்படுத்தியோம், அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இங்க இருக்காரு. ஏன் தெரியுமா?
காசு பணம் துட்டு. தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல. தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி.
வடை வேலை சுட்டாச்சு, வடை சூப்பரா இருக்கு.